வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர்லையுமே, குடிமங்கலத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒம்பது கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் வரணும் பூமிக்கு. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி பக்கம் வருங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இங்கேருந்து பல்லடம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. இந்த லேண்டுக்கு மேவரமாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு தெம்பர் சைடு, கிழவர் சைடு, வடவர நாலு பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் வந்து பூமி அமைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி பக்கம் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது தென்னை மரம் இருக்குதுங்க. மூணு ஏக்கராலைங்க. அதாவது மூணு ஏக்கரா வந்து ஒரு ஏக்கரா தோப்புக்கு சேருங்க, மீதி ரெண்டு ஏக்கரா வெறுங்காடுன்னு வைங்களேன். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, சரி கூட்டுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு, தனியாக கிணறு வெட்டிட்டோம்னா உங்களுக்கு மீதி கிணறுக்கு வந்து தென்னை மரம் தென்னை மரம் போட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் பார்த்துக்குங்க இந்த ஏரியாவில். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறவங்க போட்டுக்கலாங்க. உங்களுக்கு கிழமைக்கு கிழமைக்கிறமா பார்த்தீங்கன்னா கறிக்கோழி பண்ணைக்கு செட் ஆகுங்க. இதில் வந்து உங்களுக்கு எழுபது தென்னை மரம் வந்துடுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தோப்புன்ற அப்படின்னா நம்ம கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லாட்டின்னு போர் போட்டு தொட்டி கட்டுற மாதிரி இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை கிலோமீட்டர் வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. மண் பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புக்கு ஏரியாங்க இது. கரெக்டாக குடிமங்கலம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒம்பது கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டி வந்து ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எழுபது தென்னை மரம் வந்துடுங்க. நம்மளுக்கு மூணு ஏக்கராவில் வந்து ஒரு ஏக்கரா தோப்பு கணக்கு சேருங்க. அந்த எழுபது தென்னை மரம் பார்த்தீங்கன்னா கிழக்கோட்டில் வந்து தெற்க வடக்க ரெண்டு லைனாக வருதுங்க தென்னை மரங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா தெற்கோட்டில் கிழமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரி லைன் மரங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேகோட்டில் தெற்க வடக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரி லைன் மரம் வந்துருங்க. மொத்தம் எழுபது மரம் வந்துருங்க. இந்த மேகரம் பார்த்துருக்கிறீங்களா, இதில் வந்து ஒரு லைன் ஃபுல்லாக நம்மளுக்கு வருங்க. அதே மாதிரி தெற்கோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கிலேருந்து கிழக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வரி வந்துடுங்க. கிழக்கோட்டில் வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லைன் வருங்க மரம். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.